மற்றும் ஒரு அண்மை செய்தி. திமுக பேரூராட்சி தலைவர் கொடுமைப்படுத்துவதாக கூறி Ramanathapuram ஆட்சியர் அலுவலகத்தில் இளநீர் வியாபாரி குடும்பத்தோடு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி இளநீர் வியாபாரி குடும்பத்தோடு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். திமுக பேரூராட்சி தலைவர் கொடுமைப்படுத்துவதாக கூறி இளநீர் வியாபாரி தங்களுடைய குடும்பத்துடன் மண்ணெண்ணெயை ஊற்றி ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு தீக்குளிக்க முயற்சித்த சம்பவத்தால் பரபரப்பான சூழல் அங்கு நிலவி வருகிறது. கணவன், மனைவி, மகனுடன் மண்ணெண்ணெயை ஊற்றி தற்கொலைக்கு முயற்சித்ததால் Ramanathapuram ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பான ஒரு சூழல் காணப்பட்டது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு Ramanathapuram த்திலிருந்து எமது செய்தியாளர் ரகு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரகு. பேரூராட்சி தலைவர், திமுக பேரூராட்சி தலைவர் கொடுமைப்படுத்துவதாக கூறி இளநீர் வியாபாரி குடும்பத்தோடு மண்ணெண்ணெயை ஊற்றி தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். என்ன காரணம்? விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா வினோத், Ramanathapuram மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வார வாரம் நடைபெறும் பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்திற்கு வருகை மனு கொடுப்பதற்காக வருகை தந்திருந்த ஒருவர் மண்ணெண்ணெயை ஊற்றி குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்தார். அந்த இடத்தில் பாதுகாப்புக்கு நின்று கொண்டிருந்த போலீசார் அவரோடு மல்லு கட்டி சண்டை போட்டு அந்த மண்ணெண்ணெய் பாட்டிலை பறித்து அவரை தற்கொலை முயற்சியிலிருந்து காப்பாற்றினர். அவரிடம் எதற்காக மண்ணெண்ணெயை ஊற்றி தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்தார் என்று போலீசார் விசாரித்த போது, சாயல்குடி பேரூராட்சி பகுதியில் அவர் இளநீர் கடை வைத்திருப்பதாகவும் அந்த இளநீர் கடையை வைக்கக்கூடாது என்று சாயல்குடி பேரூராட்சி திமுகவை சேர்ந்த அதனுடைய தலைவர் மாரியப்பன் என்பவர் தொடர்ந்து அவரோடு தகராறு செய்து வந்ததாகவும் அந்த கடை நடத்துவதற்கு இடையூறு செய்து கடைசி தகராறு செய்ததாகவும் கடைசியில் அந்த தள்ளுவண்டி கடையையே அவர் அகற்றிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக அவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாக தெரிகிறது. அந்த புகாரை திரும்ப பெற வேண்டும் என்றும் இது தொடர்பாக யாரிடமும் சொல்லக்கூடாது என்றும் கூறி சாயல்குடி பேரூராட்சி திமுக தலைவர் இவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் சாதி பெயரை சொல்லி திட்டியதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க சாயல்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சாயல்குடி பேரூராட்சி தலைவரின் கையால் சாவதை விட மண்ணெண்ணெயை ஊற்றி தற்கொலை செய்து கொண்டு செத்து விடலாம் என்று மண்ணெண்ணெயை ஊற்றி கொண்டதாக அந்த தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அவர் மீது தண்ணீரை ஊற்றி அவரை காப்பாற்றி கேணிக்கரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திமுக பேரூராட்சி தலைவர் ஒருவர் டார்ச்சர் செய்வதாக கூறி இளநீர் வியாபாரி ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் Ramanathapuram ஆட்சியர் அலுவலக வளாக பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வினோத்.
தகவல்களுக்கு நன்றி ரகு.